பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
சார் என்ன விடுங்க சார். சார் அந்த அம்மா மேல அவதூறு வழக்கெல்லாம் போடல சார். சார் என் பொண்ணை காணோம்னு கம்ப்ளைண்ட் பண்ண, அவங்க தான் யார் மேலேயாவது டவுட் இருக்கான்னு கேட்டாங்க. அதான் அந்த அம்மா பேரை சொன்னேன்.
யோ, எது சொல்றதா இருந்தாலும் அங்க வந்து சொல்லியா?
சார் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? என் பொண்ணை காணோம் சார். எவ்வளவு நேரமா தவிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? அவ என்கிட்ட சொல்லாம எங்கேயுமே போக மாட்டா.
யோ, அப்புறம் என்னையா? அதான் உங்ககிட்ட சொல்லாம எதுவும் செய்ய மாட்டால, அப்புறம் ரிலாக்ஸ் ஆயிரு.
கண்ணம்மா போன் வேற எடுத்துட்டு போல சார். ஒருவேளை எங்க இருந்தாவது போன் பண்ணி தகவல் சொன்னா என்ன பண்ணுவீங்க? போனையாச்சும் கொடுங்க சார்.
யோ, வாயை முடிக்கிட்டு பேசாம வாயா, சும்மா பேசிக்கிட்டு.
சார் சார் ஏன் போன் தான் சார் அடிக்குது, கொடுங்க சார் கொடுங்க சார்.
யோ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அது யாருனாவது பாருங்க சார்.
பாரதி மாப்பிள்ளன்னு வருது.
சார் அது என் மாப்பிள்ளை தான் சார், என் மருமகன் தான் சார். கொடுங்க சார் கொடுங்க சார்.
யோ, அவரும் தேடி தானே இருப்பாரு. இன்னும் இருபது நிமிஷம், அது வரைக்கும் உனக்கு போன் கொடுக்க கூடாதுங்கிறது என் மேலெடுத்த உத்தரவு. ரொம்ப பேசுன அப்புறம் அதுக்கு உண்டான பலன் தான் உனக்கு கிடைக்கும். Madam, madam,
ஆமா, நான் தான் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணேன். அதுக்கு என்னப்போ? இந்த வீட்டுல இருந்து தான் என் பொண்ணு காணாம போயிருக்கா. இந்த வீட்லயே அவளை பிடிக்காத மனுஷி நீங்க மட்டும்தான். அப்படின்னா உங்க மேல தானே சந்தேகம் வரும். அதனாலதான் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
உங்க மேல இவங்க மான நஷ்ட கேஸ் கொடுத்திருக்காங்க.
சார் ஒரு நிமிஷம். சௌந்தர்யா, என்ன இருந்தாலும் அவர் நம்ம சம்மந்தி. அவரை கலவரப்படுத்தாம ஒரு தடவை வான் பண்ணி விட்டுறலாமே.
ஆமா சித்தி, வேணப்பா சொல்றதும் கரெக்டு தான்.
எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம். சம்பந்தி மாப்பிள்ளை எல்லாம் அப்புறம்தான். என்ன உள்ள தள்ளிட்டா என்ன, நீங்க பண்ண தப்பெல்லாம் மறைஞ்சு போயிடுமா?
சம்மந்தி, இங்க பாருங்க, நாங்களும் கண்ணம்மாவை தீவிரமா தேடிக்கிட்டு தான் இருக்கோம். அவ இந்த வீட்டை விட்டு காணாம போனது எங்களுக்கும் பதட்டமாவும் வருத்தமாவும் தான் இருக்கு. அதுக்காக கண்ணம்மா காணாம போனதுக்கு காரணம் இந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் நீங்க சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
இப்ப எதுக்குங்க அவரை சமாதானப்படுத்தி பேசிட்டு இருக்கீங்க? இத பாருங்க இன்ஸ்பெக்டர், அந்த பொண்ணு ஒரு லெட்டர் எழுதி வச்சிருக்கா, ஒரு வாய்ஸ் நோட்டை அனுப்பிட்டு தான் போயிருக்கா. இந்த வீட்ல இருக்கிறவங்க அந்த பொண்ணு போனதுக்கு காரணம் இல்லைன்னு அந்த ரெண்டு எவிடன்ஸே போதும். சரி, இப்ப நான் கம்ப்ளைண்ட் தரேன். ஒரு கோடி ரூபாக்கு இவர் மேல ஒரு டெமரேஜ் கேஸ போடுங்க.
அத்தை, அவர் ஏதோ புத்தி கிட்ட அப்படி பண்ணிட்டாரு. நான் வேணா அவரை கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லிடுறேனே.
காலையில ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்ததை பார்த்து வந்து போராட்டம் பண்ணாங்களே, அது மட்டும் எனக்கு அவமானம் இல்லையா?
சௌந்தர்யா ப்ளீஸ், நான் சொல்றத புரிஞ்சுக்கோ. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இரு.
என்னங்க பொறுமையா இருக்க சொல்றீங்க?
இல்ல சௌந்தர்யா, ஏற்கனவே அவர் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காரு. தேவையில்லாம மேலும் பிரச்சனை பண்ணா அது சரியா சௌந்தர்யா?
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்க? அப்போ இவர் பண்ணது மட்டும் சரியா? எல்லாரும் என்னைய குறை சொல்லிட்டு இருக்கீங்க. இத வேடிக்கை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா?
சௌந்தர்யா ப்ளீஸ், நான் சொல்றத கேளு. தயவு செஞ்சு இப்ப நீ உள்ள போ, நான் பேசிக்கிறேன். ப்ளீஸ் சம்மந்தி, தயவு செஞ்சு நான் சொல்றத நீங்க புரிஞ்சுக்கங்க. கண்ணம்மா நிச்சயமா திரும்பி வந்துருவா. அவ திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அவ வாழ போறது இந்த வீட்டுல தான். இது அவளோட வீடு. நீங்க இப்படி போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இதுன்னு பண்ணீங்கன்னா அவ வாழ்க்கையே கெட்டு போயிடாதா? ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
முதல்ல கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குங்கப்பா. கண்ணம்மாவை நீங்களும் தேடுங்க, நாங்களும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு தான் இருக்கோம். அவ கண்டிப்பா கிடைச்சிருவாப்பா.
சம்மந்தி, கடைசியா கேட்கிறேன், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வேண்டாம். கண்ணம்மா நிச்சயமா திரும்ப வந்துருவா. தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட்டை திரும்ப வாங்கிருங்க ப்ளீஸ்.
ஏதோ நீங்க சொல்றதுக்காகத்தான் நான் அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறேன். என் பொண்ணு மட்டும் கிடைக்கல, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
இன்ஸ்பெக்டர் சாரி, உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்.
சொல்லுங்க சார்.
அவரு கேஸை வாபஸ் வாங்கிடுவாரு, நீங்க போங்க.
Okay sir, வாங்க போலாம்.
Thank you.
அப்பா, எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அன்அஃபிஷியலாக அண்ணியை தேட சொல்லியிருந்தேன்.
ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்?
இல்லப்பா, எல்லாத்தையும் நெகட்டிவாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
நெகட்டிவா? என்னடா சொல்ற?
அப்பா, ஆலந்தூர் ரயில்வே ட்ராக்ல
என்ன என்னது ஆலந்தூர் ரயில்வே ட்ராக்ல?
ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு டெட் பாடி இருக்குன்னு சொன்னாங்க.
ச்சே, அப்படிலாம் இருக்காதுடா.
அது இல்லைம்மா, வந்து அடையாளம் காட்ட சொன்னாங்க.
அது எப்படிடா?
இல்ல சௌந்தர்யா, பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கான். அதான் ஏதோ ஒரு சந்தேகத்துல அவங்க அவ்வளோதான்.
அதான்ப்பா என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
டேய் சரி, நானும் வரேன், ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரலாம் வா.
அப்பா நீங்க இங்கே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இல்ல, நீ போவாதடா. அவன் நம்ம கண்ணம்மாவை இருக்க மாட்டான். நம்ம கண்ணம்மா கோழி இல்லடா அகில். அவ சாகல மாட்டாடா. நீ போகாத அகில், பிளீஸ்.
அறிவு, கொஞ்சம் இரு, அகில் போய் பார்த்துட்டு வரட்டும். எனக்கும் ஒன்றும் புரியல. கண்ணம்மா அனுப்புன ஆடியோ நோட் லெட்டர் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. உங்களுக்கு ஆறுதல் சொல்றதா இல்ல பயப்படுறதான்னு எனக்கே ஒன்றும் புரியல.
என்னப்பா நீங்களும் இப்படி சொல்றீங்க?
அறிவு, நீ அழுவாத, நான் போய் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வரேன்.
வேண்டாம் அகில், அது கண்ணம்மாவை இருக்காது. நம்ம கண்ணம்மாவை இருக்க கூடாதுடா.
கண்டிப்பா இருக்காது, அந்த நம்பிக்கையில தான் நானும் பார்க்க போறேன். அழுவாத, இரு, நான் வரேன்.
ஆ.
கண்ணம்மா, அப்பா, கண்ணம்மா பாரதி கூட இருந்த நேரத்தை விட என் கூட கிச்சன்ல இருந்த நேரம் தான் அதிகம். இன்னைக்கு அவ இல்லைன்னா பரவாயில்ல, நான் ஏத்துக்குவேன். அவ இனிமே இல்லவே இல்லைன்னா என்னால சத்தியமா தாங்க முடியாதுப்பா. நேரம் ஆக ஆக எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எப்படியாவது கண்ணம்மாவை தேடி கண்டுபிடிக்க சொல்லுங்கப்பா.
ஏ அறிவு, என்னம்மா அறிவு? ஏய்
கண்ணம்மாவை எப்படியாச்சும் கூட்டிட்டு வர சொல்லுங்கப்பா. பாவம் பாவ.
அறிவு, அறிவு பிளீஸ்மா. கண்ணம்மா ரொம்ப தைரியமான பொண்ணுடா. அவ எந்த தப்பான முடிவையும் எடுக்க மாட்டா, புரிஞ்சுக்கோ. பாவம் அவ. எப்ப பார்த்தாலும் அவளை ஏதாவது குறை சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தா. அவ மட்டும் என்னதான் பண்ணுவா?
நீ அழாதம்மா, ப்ளீஸ்.
என்னால தாங்கவே முடியலப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கும் கஷ்டமா தான்டா இருக்கு. இங்க பாரு அறிவு, நான் எப்படி எனக்கு நானே நம்பிக்கையை கொடுத்துக்கிறனோ அதே மாதிரி நீயும் நம்பிக்கையோட இரு. கண்ணம்மாவுக்கு எதுவும் ஆகாது, நிச்சயமா அவ திரும்பி வந்துருவா. ம்
ஐயோ,
சௌந்தர்யா நில்லு. கண்ணம்மா.
உங்க ரெண்டு பேருக்கும் தேவையில்லாத பயம் இருக்கு, அது எனக்கு பிடிக்கல.
கடவுளே, கண்ணம்மாக்கு எதுவும் ஆகக்கூடாது.
டேய் பாரதி, டேய் என்ன என்னாச்சு? டேய் உன்னதான்டா கேக்குறேன், என்னடா சொல்லு.
கண்ணம்மா எங்கெல்லாம் போவாலோ எல்லா இடத்தையும் போய் பார்த்துட்டுப்பா, எங்கேயுமே அவ இல்லப்பா.
டேய் பாரதி,
இனிமே எங்க போறது, யார போய் பாக்குறதுன்னு கூட தெரியலப்பா.
டேய் நீ பயப்படாதடா, அவ திரும்பி வந்துருவா.
அப்பா, நம்ம போலீஸ்க்கே போயிடலாம்ப்பா.
இல்ல பாரதி, அகிலனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்களாம். அவங்க கிட்ட சொல்லியிருக்கான், அவங்க எல்லாம் சீரியஸா தேடிட்டு தான் இருக்காங்க.
இல்லப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. அபிஷியலாவே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்ப்பா.
பாரதி, அதுக்கு சொல்லடா, நம்ம அபிஷியலா கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம பேரெல்லாம் கெட்டு போயிருண்டா. அது மட்டும் இல்ல, உங்க மாமனார் ஏற்கனவே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அதுவே பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. இப்ப போய்
ஒண்ணுமே புரியலப்பா.
டேய் நீ பதறாத, இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணலாம். கண்ணம்மா நிச்சயமா வந்துருவான்னு எனக்கு என்னமோ நம்பிக்கை இருக்குடா.
அப்பா, மனசு சமாதானம் ஆக மாட்டேங்குதுப்பா. நெஞ்சுக்குள்ள ஒரு பயம் ஓடிட்டே இருக்குப்பா. அப்பா, கண்ணம்மா இல்லைன்னா நான் என்னப்பா ஆவேன்?
அதான் கண்ணம்மா வந்துருவான்னு சொல்றோம்ல, அப்புறம் இல்ல நான் வேற கேக்குறேன்.
இல்ல அறிவு,
பயப்படாதடா, ஒன்னும் ஆகாது, வந்துருவா.
அகில் தான் ஃபோன் பண்றான்.
அட்டன் பண்ணி பேசு.
சொல்லுடா.
என்ன?
அப்படியா? சரிடா, நான் சொல்லிடுறேன்.
என்ன?
ஏய், என்னடி அகிலன் தானே பேசினா, என்ன சொன்னான்னு சொல்லு.
என்னன்னு உன்னதானே கேக்குறேன், சொல்லு.
நம்மளையும் வர சொல்றேன் சித்தி, வந்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்க சொல்றான்.
ஐயோ, டேய் பாரதி வா, நீ வா முதல்ல.
இல்லப்பா,
ஐயோ
பாரதி,
என்னால பார்க்க முடியாதுப்பா.
பாரதி,
டேய் என்னடா பேசுற நீ? ஒண்ணு இல்ல, வாடா.
நான் இங்கே இருக்கேன்ப்பா, வேணாம்.
ஒண்ணும் ஆயிருக்காது.
பா.
டேய் அறிவு, நீ வா, போய் பார்த்துட்டு வரலாம்.
என்னங்க, நானும் வரேன். இல்லைங்க, தேடுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு வீட்ல இருந்தா ஒரே பதட்டமா இருக்கு, அதான் வாங்க.
சரி வா வா.
பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீ செல்லம்மா செல்லம்மா.
அகிலன் எங்க போயிருக்கான்னு தெரியுமா பாரதி மாமா?
கண்ணம்மாவை தேடிதான் போயிருக்கான். கண்ணம்மாவை காணோன்னு அப்படியே பதறி துடிச்சிட்டான். காலையில இருந்து பச்சை தண்ணி கூட அவன் பல்லுல படல.
அகிலனுக்கு கண்ணம்மான்னு ரொம்ப பிடிக்கும். அண்ணி அம்மான்னு சொல்லுவாங்க. அவன் கண்ணம்மாவை அம்மாவாவே பார்க்கறான்.
ஆமா ஆமா ஆமா, எனக்கும் அது பிடிச்சிருக்கு. ஆனா அவ இப்ப எதுக்கு போயிருக்கான்றதுதான் எனக்கு பிடிக்கல. இன்னைக்கு அன்அபிஷியலா தேட போறேன்னு அவன் ஃப்ரெண்ட் ஒரு இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லி தேட சொல்லிருக்கான். அந்த ஆளும் ஆலந்தூர் ரயில்வே ட்ராக்ல ஒரு பொண்ணோட பொணம் கிடக்குது, வந்து அடையாளம் காட்டிட்டு போன்னு கூப்பிட்டுருக்கானாம்.
அஞ்சலி,
கோவம் வருதா மாமா? நான் ஒரு நூல் கூட உண்மையை தாண்டி பேசவே இல்லையே. அடையாளம் காட்ட போனதுக்கே இவ்ளோ பதட்டமாகறியே. அடையாளம் காட்டிட்டா என்னத்துக்காக?
உனக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதடி. ஒருத்தன் வேதனையில் இருக்கும்போது தான் இப்படி வெறுப்பேத்துவியா?
இல்ல மாமா, கண்ணம்மா இல்லாம நீங்க எப்படி இருப்பீங்கிற ஒரு கவலையில தான் கேட்டேன். தேடி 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 கண்ணம்மா கிடைக்கலன்னு நம்பி கடைசியில இந்த பாடி தான் அடையாளம் காட்டிட்டா மனசுக்கு கஷ்டமா இருக்கும்ல மாமா. அதுக்காக தான் உங்களை இப்பவே தயார்படுத்துறேன்.
ஏய், வாய மூடு. உன்கிட்ட பேசவே நான் விரும்பல.
ஐயோ வலிக்குதா மாமா? உங்களுக்கு வலிக்கணும்னு தான் நான் பேசுறேன். காயத்துல அடிச்சதான் மாமா நல்லா வலிக்கும்.
நீ இன்னும் மாறவே இல்லைல்ல?
நான் நிறைய மாறிட்டேன் மாமா. உங்க மேல இருந்த ஆசை ஒரு துளி கூட இப்ப இல்ல. உங்களோட நான் வாழவும் விரும்பல, நீங்க நல்லா வாழ்றதையும் நான் விரும்பல. கண்ணம்மா இந்த வீட்டை விட்டு போனதுல எனக்கு பரம திருப்தி. அவ ஒரே அடியா போனான்னா எனக்கு இன்னும் அப்படியே கொண்டாட்டமா இருக்கும் மாமா.
உன்ன வேணாம்.
இதான் இதத்தான் மாமா நான் எதிர்பார்த்தேன். நீங்க இந்த மாதிரி எமோஷனல் ஆகணும், முட்டாள்தனமா ஏதாவது செய்யணும், அப்புறம் அதுக்காக உட்காந்து வருத்தப்படணும். பெரிய கார்டியாலஜிஸ்ட் பாரதிங்கிற ஒரு பேர் இருக்குல்ல, அது அப்படியே தகர்த்து தரமட்டமாக்குறது தான் என்னோட வேலை.